என்ன மக்களே, இன்னைக்கு எபிசோட்ல பயங்கரமான சண்டை இருக்கும் போல இருக்கே. ஏன்னா நீங்க எல்லாமே ப்ரோமோ 2 பார்த்திருப்பீங்க. விக்கல்ஸ் விக்ரமுக்கும் திவ்யாவுக்கும் பயங்கரமான சண்டை ப்ரோ. விக்கல்ஸ் விக்ரம் விட்டா நம்ம திவ்யாவை போட்டு அடி அடின்னு அடிச்சுடுவார் போல இருக்கு. அந்த மாதிரி போய் பாஞ்சு போய் அப்படி ஆக்ரோஷமா கத்துறாப்ல. ஏன்னா விக்ரமே ஆல்ரெடி நம்ம பிரச்சனை அவர்கள் போய் உன் பொண்டாட்டியை கூட்டு வாடான்னு சொல்லும்போது வாய் நிறைய நல்லா இழிச்சிட்டு உக்காந்துட்டு, இப்போ சும்மா நார்மல் கான்வர்சேஷன்ல திவ்யா அவர்கள் உங்க பொண்டாட்டி அப்படின்னு உங்க ஒய்ஃப் அப்படின்ற சொன்னதுக்கு இப்படி கோவப்பட்டு ஆக்ரோஷப்படுறோன்னு அவசியமே கிடையாது. விக்கல்ஸ் விக்ரமுக்கு வந்துட்டு நம்ம திவ்யா போபியா பிடிச்சிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு எபிசோட் நீங்க பாருங்க, நிறைய ஃபைட்ஸ் இருக்கு. முக்கியமா நம்ம திவ்யா அவர்களுக்கும் விக்கல்ஸ் விக்ரம் அவர்களுக்கும். இன்னைக்கு இஜிஎஸ் அவர்கள் ஒரு விஷயம் கேட்டிருக்காரு மக்களே, டிடிஎஃப் யாருக்கு டிசர்வ் கிடையாது, யார் டிடிஎஃப் விளையாடக்கூடாது, யார் டிசர்வ் கிடையாது, யார் போகக்கூடாதுன்னு கேட்டிருக்காரு. அதுல வந்துட்டு நம்ம விக்கல்ஸ் விக்ரம் ஏச்சு நின்று 15 நிமிஷத்துக்கு நம்ம திவ்யாவை பத்தி பேசியிருக்காப்ல. திவ்யா போகக்கூடாது, திவ்யா அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, திவ்யா வந்து தகுதியே கிடையாது, கோவப்படுறாங்க, இவ்வளோ பேசுறாங்க அவ்வளோ பேசுறாங்கன்னு சொல்லியிருக்காரு. திவ்யா போபியால இருக்காரு நம்ம விக்ரம் அவர்கள். நீங்க சொல்லுங்க, திவ்யா அவர்கள் கரெக்டா இல்ல விக்ரம் அவர்கள் கரெக்டான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.